கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. உங்களுக்கு kandrishti இருக்குதா என்று இப்படி கண்டுபிடிங்க. அதாவது ஆன்மீகத்தில் சொல்லுவது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்ற தடைகளுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முதல் காரணமாக இருப்பது kandrishti தான். அடுத்தவர்கள் பொறாமை எண்ணத்தோடு ஏக்கத்தோடு ஒரு பார்வை பார்த்தால் போதும், அந்த பார்வைக்கு சக்தி மிக மிக அதிகம். நன்றாக வாழ்பவர்களையும் வீழ்த்தும் அளவுக்கு கொடூரமான சக்தி கண் பார்வைக்குள் மறைந்திருக்கிறது. எல்லோருடைய பார்வையும் இப்படிதான் இருக்கும் என்று ஒரு முடிவுக்கு நம்மால் வர முடியாது. ஆனா ஒரு சிலருடைய பார்வை ஒரு சிலருடைய வாழ்க்கையை அழிக்கும். இப்படிப்பட்ட கொடுமையான கண் திருஷ்டியால் பாதிப்புகள் வந்தால் என்னென்ன அறிகுறிகள் தெரியும், இந்த அறிகுறிகளை கொடுக்கும் கண் திருஷ்டியை எப்படி நீக்குவது என்பதை பற்றி பார்ப்போம். kandrishti விலக எளிய பரிகாரம். முதலில் உங்களுடைய உடம்பு அடித்து போட்டது போல வலிக்கும், கொட்டாவி வரும், தூக்கம் வரும், எந்த ஒரு வேலையிலும் ஆர்வம் காட்ட முடியவே முடியாது. ரெண்டாவதாக எதையோ சிந்தித்து அழுது கொண்டே இருப்பீர்கள். தேவையில்லாமல் கண்ணீர் வந்தாலும் அதற்கு காரணம் kandrishti தான். மூன்றாவதாக அடுத்தடுத்த இழப்புகளை சந்திப்பீர்கள். ஏதோ ஒரு இழப்பு, அது கணவன் மனைவி பிரிவாக இருக்கலாம். பிள்ளைகள் உங்களை விட்டு தூரமாக செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். பண நஷ்டம் ஏற்படலாம், பொருள் நஷ்டம் ஏற்படலாம். ஏதாவது ஒரு பொருளை தொலைப்பதற்கு கூட வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களை தொடரும் பட்சத்தில் ஏதோ ஒரு kandrishti எதிர்மறை ஆற்றல் உங்களை கடினமாக பாதித்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதிலிருந்து விடுபட என்ன செய்வது? ஒரு மெல்லிசான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இல்லை என்றால் ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்தலாம். இல்லை என்றால் வெள்ளை நிறத்தில் இருக்கும் நோட்டு புத்தக பேப்பர் ஒன்றை எடுத்து பயன்படுத்தலாம். இந்த பேப்பரில் ஒரு கிராம்பு, ஒரு வெள்ளை பூண்டு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு சின்ன படிகார கல் வைத்து மடித்து இரவு தூங்கும்போது இதை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்யும் போது நீங்கள் தனியாக படுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பாய் போட்டு தலையணை போட்டு படுத்துக்கொள்ளுங்கள். மறுநாள் காலை எழுந்து முதல் வேலையாக இந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய தலையை வலது புறமாக 3 முறை, இடது புறமாக 3 முறை, ஏற்ற இறக்கமாக 3 முறை சுற்றி ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து ஒரு சூடத்தை இது மேல் வைத்து எரித்து விடுங்கள். பொட்டலத்தை பிரிக்க வேண்டாம், பேப்பரோடு எரித்து விடவும். அவ்வளவுதான். உங்களை பிடித்த kandrishti மொத்தமும் இந்த நெருப்போடு சாம்பலாக மாறிவிடும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யலாம். அமாவாசை இரவிலும் செய்யலாம். நிச்சயமாக உங்களை பின்தொடரும் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த பரிகாரம் நல்லதொரு வழியை காட்டும். நம்பிக்கை உள்ளவர்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். சொல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அது படிப்படியாக நம் வாழ்வின் மொத்த சந்தோஷங்களையும் லாபங்களையும் குறைத்துவிடும். மேலும் வீட்டில் சுபயோகங்கள் நடப்பதை விட அசுப காரியங்கள் தான் அதிகமாக நடக்கும். நான் நல்லா வாழ்வதை பார்த்து 4 பேர் 3 பேர் கட்டாயம் மனதிற்குள் பொறாமைப்பட தான் செய்வார்கள். அதுவே kandrishti ஆகும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.